தோல்வியின் அனுபவங்கள் மாறுகிறது. உங்களை வெற்றி சிறக்க பண்ண போகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தை இயேசப்பா கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வா. ஜெயம் உண்டாகிறது, தோல்வி மறைகிறது. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினான்கிலே,
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி.
இன்றைக்கு பலவிதமான தோல்விகளின் நடுவிலே இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். முயற்சி செய்து பார்த்தேன், முயன்று பல வருடங்கள் இதற்காக பிரயாசப்பட்டு பார்த்தேன், ஆனால் முடிவுல தோற்று போய்விட்டேன். எதிர்பாராத ஒரு தோல்வி என்னை நிலை குலைய வச்சிருச்சு அப்படின்னு தோல்வி அடைந்த நிலைமையில் அல்லது தோல்வி முகத்திலே, தோல்வியின் விளிம்பிலே நின்று இந்த சத்தத்தை ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஜெயத்தை ஏசப்பா கொடுக்க விரும்புகிறார். எந்த இடத்துல தோற்று போயிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே இடத்திலிருந்து ஏசப்பாவை நோக்கி பாருங்க. இயேசுவே, என் தோல்விகளை மாற்றும் என்று இன்றைக்கு செபியுங்கள். அந்த இடத்தில் இயேசு இறங்கி வருவார். தோல்வியின் அனுபவங்கள் மாறுகிறது. உங்களை வெற்றி சிறக்க பண்ண போகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தை ஏசப்பா கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வா. தோல்வி மறைகிறது. ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.